அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவு. ஒரு முறை நம்முடைய சேனலில் சத்தியநாராயணர் பூஜையினுடைய அந்த வழிமுறைகளை வந்து சொல்லியிருந்தேன். இன்னொரு வீடியோவில் வந்து சத்தியநாராயணர் பூஜையினுடைய கதைகளை வந்து நானே வாசித்து அதை வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ வந்து எதற்காக இந்த பூஜை அப்படின்னா, எந்தெந்த நாட்களில் சத்தியநாராயணர் பூஜை செய்யும்போது நமக்கு நல்ல வரங்கள் கிடைக்கும் அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய தினம் பௌர்ணமியாக இருக்குது. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி மற்றும் கார்த்திகை மாத பௌர்ணமிகளில் நாம் வந்து சத்தியநாராயணர் பூஜையை செய்யும்போது அவ்வளவு ஒரு விசேஷம் என்பது நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து வருடத்தில் எல்லா பௌர்ணமியும் சத்தியநாராயணர் பூஜை செய்வது மிகவும் சிரேஷ்டம். அதிலேயும் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் வருகின்ற பௌர்ணமியில் செய்வது அதைவிட ரொம்பவே சிறப்பு. அடுத்து தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் சூரிய சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் சனிக்கிழமையோடு வருகின்ற காரணத்தினால இன்றைய தினம் செய்ய முடியாதவர்கள் நாளைய தினமாவது செய்வது சிறந்தது. எப்பொழுதுமே ஒரு மாதமாக இருந்தால் அந்த மாதத்தினுடைய முதல் நாள் அந்த மாதத்தினுடைய சாரத்தை எல்லாம் பெற்றிருக்கும். அதனால் அந்த முதல் நாள் அவ்வளவு ஒரு சிறப்பானது. இந்த ஒரு கார்த்திகை மாதம் நமக்கு நாளைய தினம் சனிக்கிழமையோடு வருவது சத்தியநாராயணர் பூஜையை செய்வதற்கு ஒரு உகந்த காலமாக கருதப்படுகின்றது. நாளைய தினம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாத சங்கரமணம் அன்றும், அதாவது தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நாள் பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் இருக்கும், அதற்கு முன்னாலே வந்து அந்த மாதம் என்பது பிறந்து விடும். அது வந்து எப்படி கணிப்பது? அதாவது மதிய நேரத்தில் கூட அந்த மாதம் என்பது பிறக்கும். ஆனால் மறுநாள் தான் வந்து ஒன்றாம் தேதி அப்படின்னு போடுவாங்க. ஆனால் அந்த திதியை நாம் தெரிந்து கொண்டு அந்த முன்னாலே செய்வது நமக்கு மிகவும் சிறப்பு. ஏன்னா இந்த நேரத்தை கணக்கு பண்ணி அந்த பிறக்கின்ற அந்த நிமிடம் அது வந்து சில நாள் முன்னால் கூட வரும். ஆனால் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா மறுநாள் தான் ஒன்றாம் தேதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நாம் தெரிந்து கொண்டு சத்யநாராயணர் பூஜையை செய்வது சிறந்தது. மாசத்துல ரெண்டு ஏகாதசிகள் வரும். வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று. இந்த ஏகாதசிகளில் நாம் சத்யநாராயணர் பூஜையை செய்யலாம். அடுத்து திருவோண நட்சத்திரம் மாதத்தில் ஒரு முறை வரும் திருவோணம் நட்சத்திரம், பெருமாள் அவதாரம் செய்த நட்சத்திரம். இந்த நாட்களில் நாம் சத்யநாராயணர் பூஜையை செய்யலாம். ஆக மொத்தம் ஒரு மாதத்தில் தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் சங்கிரமணம் மற்றும் பௌர்ணமி, மற்றும் இரண்டு ஏகாதசிகள், அப்புறம் வந்து திருவோண நட்சத்திரம். இந்த ஐந்து நாட்களும் சத்தியநாராயணர் பூஜை செய்வதற்கு ஒரு ஏற்ற காலமாக கருதப்படுகின்றது. அப்படி இல்லைன்னா உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய முதல் நாள், தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய முதல் நாள், இப்படி கூட நாம் செய்யலாம். அதாவது தை மாதத்தினுடைய அந்த முதல் நாளும் மற்றும் வந்து ஆடி மாதத்தினுடைய அந்த முதல் நாளும் வந்து நாம் பூஜை செய்யும்போது அது வந்து சிறப்பு. இது கூட வந்து நமக்கு அந்த சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒவ்வொரு மாதத்தில் சங்கரமணம் செய்ய முடியல அப்படின்னாலும் உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய முதல் நாளும் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய முதல் நாளும் செய்தால் அந்த ஆறு மாதத்தினுடைய சாரம் விசேஷம் என்பது, சாரம் அப்படின்னா விசேஷம், அந்த விசேஷம் என்பது அந்த ஒரு நாளில் இருக்கும். ஆறு மாதம் நாம் செய்த பலன் என்பது அந்த ஒரு நாள் நாம் செய்கின்ற அந்த ஒரு பூஜையின் மூலமாக நமக்கு கிடைக்கும். இந்த நாட்களில் நாம் செய்யலாம். சத்தியமான பூஜை சத்திய நாராயணர் பூஜை. தெய்வங்கள் அப்படின்னாலே அவர்கள் சத்தியத்தின் பெயரில் நிற்கக்கூடியவர்கள். சத்தியம்தான் தெய்வத்தில் வந்து தெய்வ ஆராதனையில் முக்கியமானது என்ன அப்படின்னா சத்தியம்தான். தர்மத்தில் கட்டுப்படுவது, சத்தியத்தில் கட்டுப்படுவது. யாரெல்லாம் தர்மத்தை ஆச்சரிக்கின்றார்களோ, சத்தியமாக இருக்கின்றார்களோ, சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்கள் இடத்தில் தெய்வம் நித்திய நிவாசம் செய்யும். அப்போ இவருடைய பெயர்லேயே சத்தியம் இருப்பதினால இவர் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர். யாரெல்லாம் சத்தியமாக இருந்து தர்மமாக இருந்து தெய்வத்தை வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு சத்தியநாராயணனுடைய அனுகிரகம் என்பது இருக்கும். தெய்வத்தை வழிபட்டு வழிபட்டு எப்பொழுதும் பொய் பேசிக்கொண்டு மற்றவர்களை புண்படுத்தி கொண்டு இந்த மாதிரி இருக்கும்போது எந்த தெய்வமும் நமக்கு அனுகிரகம் செய்யாது. சிலர் சொல்லுவாங்க, எவ்வளவு பூஜை செய்தாலும் எனக்கு வந்து பலித்தம் தரலை அப்படின்னு. ஒரு புறம் கர்மாவாக இருக்கலாம், மற்றொரு புறம் நிகழ்காலத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையாக இருக்கலாம். எந்த ஜாதகத்திலும் நிகழ்காலத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, நாம் செய்கின்ற தவறுகள் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்காது, முன்ஜென்மத்தில் செய்தது தான் இருக்கும். அதனால் வந்து இதையெல்லாம் நாம் ஜாதகத்தில் பார்க்க முடியாது. நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும். அதாவது தெய்வத்தை எதற்காக வணங்குகின்றோம் அப்படின்னா மனதில் மாற்றம் என்பது ஏற்பட வேண்டும். நாம் செய்வது தவறா சரியா, பொய் சொல்லுகின்றோமா, சத்தியத்தின் பெயரில் நிற்கின்றோமா, தர்மம் சொல்லுகின்றதை நாம் ஆச்சரிக்கின்றோமா, மற்றவர்களை நாம் புண்படுத்தாமல் இருக்கின்றோமா, நம்மால் இயன்ற உதவியை மற்றவர்களுக்கு செய்கின்றோமா, இப்படி இதன் பெயரில்தான் நம்முடைய பூஜைகளும் ஆதாரப்பட்டிருக்கும். அதனால பூஜைகள் மட்டுமே நாம் செய்து கொண்டு நமக்கு நடக்கலை அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. நம்முடைய அந்த பிரவர்த்தனை அதையும் வந்து நாம் பார்க்கணும், நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவர்கள் வீட்டிற்கு போயிட்டு கண் திருஷ்டி வைப்பது, இதை இது எல்லாம் கூட பாவக்கணக்கில், நிகழ்கால பாவக்கணக்கில் நமக்கு வரும். அதனால் இது எல்லாத்தையும் நாம் வந்து தவிர்க்கணும். மற்றவர்களை பற்றி புறம் பேசுவது, இப்படியெல்லாம் நாம் வந்து இல்லாமல் தெய்வத்தை வணங்கும் போது, சத்யநாராயணர் பூஜை செய்யும் போது அவர் நிச்சயமாக சத்தியமாக நமக்கு வரங்களை அள்ளி தருவார்.
இந்த சத்யநாராயணர் பூஜை ரொம்ப பெரிய பூஜை. விநாயகர் வழிபாடு, அஷ்டதிக் பாலகர்கள் வழிபாடு, பஞ்சபாலகர்கள் வழிபாடு, அதற்கு பிறகு வந்து அஷ்டதிக் பாலகர்கள் வழிபாடு, அதற்கு பிறகு வந்து சத்யநாராயணர் வழிபாடு, ஐந்து கதைகள், இத்தனையும் பெருசு. அதனால் நாம் எப்படி எளிமையாக செய்யலாம்? எளிமையாக செய்தால் பலன் தருமா அப்படின்னா பெருசாக செய்தால் பலன் தரும், எளிமையாக செய்தாலும் பலன் தரும். எப்படி செய்யணும்? விநாயகரை வச்சு விநாயகருக்கு பூஜை பண்ணி அதற்கு பிறகு அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெற்றிலை பாக்கு பழம் அப்படி அவங்களுக்கு வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு நாணயம் கூட வச்சுட்டு அவர்களுக்கு பூஜை பண்ணி, திருப்பியும் பஞ்சபாலகர்களுக்கு நாம் நம்மால் இயன்ற பூஜை வந்து அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அட்சதை வச்சு தூபம் காட்டி ஏதாவது நைவேத்தியம் வச்சுட்டு அதற்கு பிறகு சத்யநாராயணருக்கும் நாம் வந்து அஷ்டோத்திரம் சோடச உபச்சாரம்லாம் இருக்குது. ஆனால் அஷ்டோத்திரம் படித்து பூக்களால் அர்ச்சனை பண்ணி தேங்காய் உடைத்து அதற்கு பிறகு கதை வந்து நாம் படிப்பதோ கேட்பதோ இப்படி வந்து எளிமையான விதத்தில் செய்தாலும் நூற்றில் ஒரு அறுபது சதவீதம் பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். பக்தியோடு செய்யும்போது நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கோவில்களில் செய்வாங்க, அந்த பூஜையில் நாம் கலந்து கொண்டாலும் நமக்கு அவ்வளவு பலன்கள் என்பது கிடைக்கும். முடிந்தவர்கள் இன்றோ நாளையோ செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.